அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்க போகின்ற பொருண்மை குறுந்தொகையினுடைய 32வது பாடல். ஏற்கனவே நாம் சங்க இலக்கியத்தை பற்றி நம்முடைய வகுப்புகளில் பார்த்தோம். அதனுடைய அடிப்படையிலே குறுந்தொகையினுடைய 32வது பாடல் ஒரு அகப்பாடல். நமக்கு தெரியும், குறுந்தொகை என்கின்ற நூல் 8 தொகை நூல்களுள் அகத்திணையை குறிக்கும் ஒரு நூலாகும், அகத்தை குறிக்கின்ற ஒரு நூலாகும். இதை பற்றி நாம் பார்த்திருக்கிறோம். ஆக இந்த குறுந்தொகையினுடைய 32வது பாடலினுடைய ஆசிரியர் அள்ளூர் நன்முல்லையார் என்கின்ற ஒரு புலவர். ஆக இந்த நன்முல்லையார் என்கின்ற பெயரை பார்க்கும் பொழுதே இந்த முல்லையார் என்பது, முல்லை என்பது முல்லை மலரை குறிக்கின்ற ஒரு சொல். முல்லை மலரை பற்றி தெரியும். சங்க இலக்கியத்தில் ஒரு நிலம், முல்லை என்பது காடும் காடும் சார்ந்த நிலம். அது மட்டும் இல்லாமல் முல்லை மலர் என்கின்ற ஒரு மலர், அது கார்காலம் வருவதற்கான ஒரு குறியீடாகவும், இரண்டாவது அந்த மலரினுடைய வெண்மை நிறம் கற்பினுடைய குறியீடாகவும் நமக்கு காட்டப்படுகின்றது. ஆகவே அள்ளூர் என்கின்ற ஊரை சார்ந்த நன்முல்லையார், நன் என்பது சிறப்பு என்று பொருள். இன்றைக்கு நாம் நன்று என்று சொல்கிறோம் அல்லவா, அதே போல நன் என்பது சிறப்பு என்பதை குறிக்கின்ற ஒரு அடை என்று சொல்லலாம். ஆக நன் முல்லையார், நல்ல முல்லையார் என்கின்ற பெயராகவே முல்லைப்பூவை ஆண்களுக்கு சரி பெண்களுக்கும் சரி பொதுவாக ஒரு பெயரிடுகின்ற ஒரு வழக்காக சங்க காலத்தில் இருந்ததற்கு இந்த பெயர் ஒரு சிறந்த ஒரு காரணம். ஆகவே நன்முல்லையார் என்கிற ஒரு புலவர். இந்த புலவர் உடைய இந்த பாடல் யாருடைய கூற்று என்றால் தலைவனுடைய கூற்று. ஆக இந்த பாடலினுடைய திணை குறிஞ்சி திணை. ஏற்கனவே குறிஞ்சி திணையை பற்றி திணையினுடைய உரிப்பொருள் நமக்கு தெரியும், புணர்தலும் புணர்தல் நிமித்தம். ஆகவே குறிப்பாக குறிஞ்சி திணையிலே ஒரு காதல் வாழ்க்கையினுடைய களவு வாழ்க்கை இங்கே நடைபெறும். களவு என்பதற்கு நமக்கு விளக்கம் ஏற்கனவே நாம் பார்த்தவாறு, களவு என்பது கற்பு வாழ்க்கைக்கு முந்தைய ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில்தான் காதலர்கள் சேர்வதும் ஒருவரை ஒருவர் சந்திப்பதும் அவர்களுடைய அந்த காதல் ஒரு புரிந்துபாடோடு வளர்வதும் அதற்கு அடுத்த நிலையாக கற்புக்கு செல்வதற்குமான ஒரு அச்சாரம் இந்த களவு என்று சொல்வார்கள். ஆகவே குறிஞ்சி திணை முழுக்க முழுக்க புணர்தல் என்கின்ற களவு வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டது. இதனுடைய கூற்று, கூற்று என்பதை விட துறை என்று சொல்லலாம், அந்த கூற்று விளக்கம் என்று சொல்லலாம். ஆக இந்த பாடலினுடைய கூற்று விளக்கத்தை நாம் பார்க்கும் பொழுது, தோழியிடம் கூட்டம் வேண்டி இறந்து பின்னின்ற தலைமகன் கூறியது. நாம் ஏற்கனவே பார்த்தோம் தலைவன் கூற்று. தலைவன் என்பதும் தலைமகன் என்பதும் ஒரே சொல்தான். ஆக இங்கே நாம் பார்க்கும் பொழுது நமக்கு தெளிவாக இந்த கூற்றினுடைய விளக்கம் நமக்கு தென்படும். தோழியிடம், தோழி என்பது தலைவியினுடைய தோழி. குறிப்பாக நான் சொன்னதைப் போலவே ஒரு தலைவியினுடைய செவிலித்தாயினுடைய மகள்தான் தலைவியினுடைய தோழியாக இருப்பாள் பெரும்பாலும். ஆகவே ஒரு தலைவன் தோழியிடம்தான் தலைவிக்கான கூட்டம், இங்கே சொல்கின்ற கூட்டம் என்பது தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையே நடைபெறுகின்ற சந்திப்பு. அந்த சந்திப்பு என்பது இரண்டு வகையில் நடைபெறும். அதை குறியிடம் என்று சொல்வார்கள். அதாவது இரவு குறி, பகல் குறி என்று சொல்வார்கள். இரவு குறி என்பதற்கு அல்லக்குறி என்றும் பகல் குறிக்கு எல்லக்குறி என்றும் சொல்வார்கள். சங்க இலக்கிய அந்த பெயரில் சொல்லும் பொழுது அல்லக்குறி, எல்லக்குறி, அதாவது பகல் நேரத்தில் சந்திப்பது, இரவு நேரத்தில் சந்திப்பது. அவ்வாறு சந்தித்து அந்த தலைவியும் தலைவனும் சேர்வது, அதாவது சந்திக்கின்ற இடம், அந்த நிலையை, அந்த புணர்வை நாம் கூட்டம் என்று சொல்வோம். ஆகவே தோழியிடம் தலைவியை சந்திக்கின்ற அந்த வாய்ப்பை, அந்த கூட்டத்தை வேண்டி, ஏனென்றால் அதை தலைவியிடம் சொல்லி அந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்பவள் தோழிதான். ஆக தோழிதான் அந்த காதலினுடைய அடிப்படையான ஒரு சொந்தம் என்று சொல்லலாம். ஆகவே அந்த தோழியிடம் கூட்டம் வேண்டி இரந்து, இரந்து என்றால் நமக்கு தெரியும். இன்னும் கொச்சையான வழக்கில் சொல்ல வேண்டும் என்றால் இன்றைக்கு நாம் பிச்சை எடுப்பது என்று சொல்கிறோம் அல்லவா? அதாவது நம்முடைய சுயமரியாதையை விட்டு இரண்டு கைகளை நீட்டி ஒன்றை தா என்று இரந்து கேட்பது, இரந்து பின் நின்ற தலைமகன் கூறியது. ஆகவே தோழியிடம் தலைவியோடு ஒரு முறை சந்திப்பை வேண்டி, அந்த கூட்டத்தை வேண்டி தலைவன் இரந்து, இரந்து என்றால் மிகவும் தாழ்ந்து தன்னுடைய நிலை, இந்த இடத்திலேயே தலைவனுடைய நிலையை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆகவே தாழ்ந்து அந்த வருத்தத்தோடு, அதாவது தலைவியை நீண்ட நாளும் சந்திக்கவில்லை என்கின்ற அந்த வருத்தத்தோடு இரந்து, மிகவும் இறந்த நிலையிலே வருத்தப்பட்டு, ஒரு வகையில் இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் கெஞ்சுவதைப் போல கெஞ்சி நின்ற பின் நின்ற தலைமகன் கூறியது. அந்த தோழியிடம் தலைமகன் கூறியது. தலைமகன் தோழியிடம் ஒரு கூட்டத்தை எதிர்பார்க்கிறார், தலைவியோடு ஒரு கூட்டத்தை எதிர்பார்க்கிறார். தன்னுடைய வருத்தம் தோய்ந்த அந்த நிலையை தோழியிடம் அறிவிப்பது என்பதுதான் இந்த பாடல். ஆக இந்த பாடலினுடைய திணை, கூற்று, அந்த கூற்றினுடைய விளக்கம், துறையினுடைய விளக்கம், இவற்றையெல்லாம் நீங்கள் இது புரிந்து கொண்டு ஒரு புரிதலோடு அடுத்ததாக இந்த பாடலுக்கு செல்வோம். காலையும் பகலும் கையறு மாலையும் ஊர் துஞ்சு யாமமும் விடியலும் என்று இப்பொழுது இடை தெரியின் பொய்யே காமம் மாயென மடலொடு மறுகில் தோன்றி தெற்றென தூற்றலும் பழியே வாழ்தலும் பழியே பிரிவு தலைவரினே என்பது இந்த பாடல். இந்த பாடல் நீங்கள் பாருங்கள். காலையும் பகலும் கையறு மாலையும் முதல் வரி. ஊர் துஞ்சு யாமமும் விடியலும் என்று இரண்டாவது வரி. இப்பொழுது இடை தெரியின் பொய்யே காமம் மூன்றாவது வரி.
மா என மடலோடு மருகில் தோன்றி நான்காவது வரி, தெற்றென தூற்றலும் பழியே ஐந்தாவது வரி, வாழ்தலும் பழியே பிரிவு தலைவரினே என்கின்ற இந்த பாடல். ஆக இந்த பாடலினுடைய அர்த்தத்தை நாம் பார்க்கும் பொழுது, இந்த பாடலினுடைய அர்த்தத்திற்கு முன்பு இதனுடைய சூழலை நாம் ஏற்கனவே பார்த்தோம். தலைவன் தன்னுடைய நிலையை சொல்வது. ஆக இந்த பாடலின் வழி தலைவன் தன்னுடைய நிலையை சொல்கிறான். அது எப்படிப்பட்ட நிலை என்றால், தலைவியை பிரிந்து நிற்கின்ற ஒரு நிலை. ஆக இந்த பாடலினுடைய விளக்கத்தை நாம் பார்க்கும் பொழுது, நீங்கள் பார்த்தால், சற்றே இந்த பாடலினுடைய விளக்கத்தை பார்த்தால், இங்கே சொல்லப்படுகின்ற காலை என்பது நம்முடைய தமிழிலே ஒவ்வொரு நிலத்திற்கும் இரண்டு பொழுதுண்டு. பெரும்பொழுது என்று சொல்வார்கள், சிறுபொழுது என்று சொல்வார்கள். ஆக பெரும்பொழுது ஆறு, சிறுபொழுது ஆறு. பெரும்பொழுது என்பது ஒரு பெரிய பருவத்தை குறிக்கின்ற ஒரு பகுதி. அதாவது வருடத்தில் 2 மாதங்கள் ஒரு பொழுதாக கொண்டு 12 மாதங்களுக்கு 6 பெரும்பொழுதாக வரையறுத்திருப்பார்கள். அதே போல சிறுபொழுது என்பது ஒரு நாளிலே 24 மணி நேரத்திலே நடைபெறுகின்ற அந்த பருவங்களை, அந்த காலங்களை நாம் பெரும்பொழுது, சிறுபொழுது என்று சொல்வோம். அதாவது சிறுபொழுதில் பார்க்கும் பொழுது காலையும், இங்கே சொல்கின்ற காலை என்பது காலை 6 மணி முதல் 10 மணி வரை. இரண்டாவது பகலும், பகல் என்பது குறிப்பாக அந்த பகலை நம்முடைய சங்க இலக்கியம் சிறுபொழுதாக சொல்லும் பொழுது நண்பகல் என்றும் ஏற்பாடு என்றும் சொல்வார்கள். அதாவது ஏற்பாடு என்பது எல் பாடு, எல்பாடு என்றால் சூரியன் மறையும் நேரம். இங்கே சொல்கின்ற நண்பகல் என்பது காலை 10 மணி முதல் நண்பகல் 2 மணி வரை. ஏற்பாடு என்பது 2 மணி முதல் 6 மணி வரை. ஆக இங்கே சொல்கின்ற பகலும் என்பதில் இந்த இரண்டையும் நாம் பார்க்க வேண்டும், நண்பகலையும் பார்க்க வேண்டும். அதே நேரத்திலே நாம் ஏற்பாடையும் பார்க்க வேண்டும். கையறு மாலையும், இங்கே சொல்கின்ற மாலை என்பது நமக்கு தெரியும், மாலை நேரம் 6 மணி முதல் 10 மணி வரை. ஆக இந்த மாலையை சொல்லும்போது மட்டும், காலையை சொல்லும் போதும் பகலை சொல்லும் போதும் அதற்கு எந்த அடையும் சொல்லாத இந்த நன்முல்லையார் மாலையை சொல்லும்போது கையறு மாலை என்று சொல்வார்கள். இங்கே சொல்கின்ற கையறு என்கின்ற சொல்லுக்கு அர்த்தத்தை பார்க்கும் பொழுது, கையறு என்றால் எதுவும் செய்ய முடியாத நிலை என்று பொருள். எதுவும் செய்ய இயலாத, செய்ய முடியாத, செய்ய முடியாமல் வருந்தி நிற்கின்ற நிலையை கையறு நிலை என்று சொல்வார்கள். அதாவது கையறு நிலை என்றாலே ஒரு பெண், கணவனை இழந்த பெண்ணை கைம்பெண் என்று சொல்வார்கள். கைம்பெண் என்பதற்கு அர்த்தமே ஆதரவு இல்லாத பெண் என்று பொருள். ஆக இங்கு கையறு நிலை என்றால் ஆதரவு இல்லாத, எதுவுமே செய்ய முடியாமல் வருந்தி நிற்கின்ற நிலை. ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில் ஒரு பெரிய துயரத்தை அனுபவிக்கும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு நிலை வரும். ஆக கையறு நிலை. ஆக கையறு மாலையும், கையறு மாலையும் என்றால் எதுவுமே செய்ய முடியாமல் வருந்துகின்ற மாலையும். அடுத்தது ஊர் துஞ்சு யாமமும். இங்கே சொல்கின்ற யாமம் என்பது இரவு 10 முதல் 2 வரை, இது வந்து முன்னிரவு என்று சொல்வார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் யாமமும், அதாவது ஊர் துஞ்சும் யாமமும். துஞ்சுதல் என்றால் உறங்குவது என்று பொருள். ஊர் உறங்குகின்ற அந்த யாம வேளை, அதாவது முன்னிரவு வேளை. விடியலும், இங்கே சொல்கின்ற விடியல் என்பதை நாம் வைகறை என்று சொல்வார்கள். அதாவது வைகறை என்பது விடியல் என்பது நள்ளிரவு 2 மணி முதல் விடியற்காலை 6 மணி வரை இடைப்பட்ட அந்த நேரத்தை நாம் விடியல் என்று சொல்வார்கள். ஆக இந்த விடியலை வைகறை என்று சொல்வார்கள். அதாவது நீங்கள் பார்த்தால் அதிகாலையில் 4:24 முதல் 5:24 வரைக்கான இடைப்பட்ட காலத்தை நாம் வைகறை என்று சொல்வோம். நமக்கெல்லாம் தெரியும் வைகறை தூயில் எழு, அந்த வைகறை நேரத்திலே நாம் எழுந்து கொள்வது மிகவும் நல்ல பழக்கமாக கருதப்படுகின்ற ஒன்று. இந்த வைகறை நேரத்தை நாம் பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்வார்கள். ஆக இந்த வைகறை நேரத்தில் நாம் எழுந்து கொள்வது என்பது மிக சிறந்தது, உடலுக்கு ஆரோக்கியமானது என்று சொல்லுகின்ற போக்கு உண்டு. ஆகவே என என்று இப்பொழுது இடைத்தெரியின், அதாவது இந்த பொழுதுகளிலெல்லாம், அதாவது இந்த பொழுதுகள் மேல் சொன்ன காலை, பகல், மாலை, யாமம், விடியல், இந்த பகலிலே ரெண்டு பார்த்தோம், நண்பகல் ஏற்பாடு. இந்த பொழுதுகளில் எல்லாமே இடையிடையே அந்த காமம் என்பது வந்து போனால், இங்கே சொல்கின்ற வார்த்தை இடைத்தெரியின் பொய்யே காமம். இந்த காமம் என்கின்ற ஒன்று இந்த பொழுதில் இடையிடையே வந்து போனால், இங்கே சொல்கின்ற இடையிடையே என்றால் அந்த மாலை நேரம், அனைவரும் உறங்குகின்ற இரவு நேரம் என்கின்ற இந்த நேரத்தில், குறிப்பாக காலை பகல் என்பதை தாண்டிலும் இந்த மாலை நேரமும் யாமமும் தான் ஒரு காதலர்களுக்கு அந்த காதலருடைய பிரிவை மேலும் வருத்தத்திற்கு உள்ளாக்கக்கூடிய அந்த காலம். அதாவது மாலையும் அந்த மாலை பொழுதும் அதனுடைய தொடர்ச்சியான அந்த யாமமும். ஆகவே இந்த காலகட்டத்திலே, இந்த நிலையிலே, அதாவது இந்த நிலையிலே இத்தகைய அந்த நேரத்திலே இடையிடையே வந்து போனால் பொழுது இடைத்தெரியின், அதாவது இடையில் இந்த 6 சிறுபொழுதுகள், அந்த 6 சிறுபொழுதுகளில் இடையிடையே இந்த காமம் என்பது வந்து போனால் அப்படிப்பட்ட காமம் என்பது பொய்யே என்கின்ற ஒரு வார்த்தை. இங்கே சொல்கின்ற காமம் என்கின்ற வார்த்தைக்கான பொருளை நாம் பார்க்கும் பொழுது, காமம் என்பது இன்றைக்கு நாம் வேறு விதமாக பார்க்கிறோம் அந்த சொல்லை. ஆனால் அந்த சொல்லுக்கு சரியான ஒரு தமிழ் விளக்கம் விருப்பம் என்று ஒரு பொருள். அதாவது விருப்பம் என்பது நம்முடைய விருப்பத்தை நாம் காமம் என்று சொல்வோம். நமக்கெல்லாம் தெரியும், காதலினுடைய கடவுள் கூட காமன், மன்மதன் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த விருப்பம் என்பதை தான் காமம் என்று சொல்வார்கள். ஒரு காதலனுக்கும் காதலிக்குமான விருப்பம் என்பதை இருவரும் சேர்ந்திருப்பது, பிரியாமல் இருப்பதை தான் நாம் காமம் என்று சொல்வோம். ஆக அந்த காமம் என்பது காதலினுடைய உச்சக்கட்டம். அந்த உச்சக்கட்டத்தில் புணர்தலும் அந்த காமத்திற்குள் அடக்கம். ஆகவே இந்த பொழுதுகளிலே இடையிடையே மட்டும் காமம் தோன்றினால் அத்தகைய காமம் என்பது பொய். ஆக இந்த தலைவன் சொல்லுகின்ற இந்த கூற்றில் நமக்கு ஒரு பொருள் தெரிகின்றது. தலைவியோடு ஒரு நாள் முழுக்க காமம் தூய்க்க வேண்டும், விருப்பத்தோடு இருக்க வேண்டும், பிரியாமல் இருக்க வேண்டும். ஆனால் இந்த இடையிடையே மற்றும் காமம் தோன்றுவது என்பது, அப்படிப்பட்ட காமம் என்பது பொய்யே. நமக்கு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்வார்கள், ஃபுல்ஃபில்னஸ் என்று சொல்வார்கள், ஒரு முழுமை என்று சொல்வார்கள். ஆக அந்த காமத்தில் முழுமை இல்லாத நிலை, அது பொய், அது பொய்யானது. காமம் என்பது, அப்படிப்பட்ட காமம் என்பது பொய்யானது என்று சொல்லிவிட்டு ஒரு முடிவுக்கு வருகிறான். அதாவது தன்னுடைய நிலையை சொல்கிறான். தன்னுடைய நிலையை சொல்லிவிட்டு ஒரு முடிவுக்கு வருகிறான். பாருங்கள், மா என மடலொடு மறுகில் தோன்றி தெற்றென தூற்றலும் பழியே. இங்கே சொல்கின்ற மா என்பது குதிரை என்று பொருள். மா என மடலொடு மறுகில். ஆகவே அந்த தலைவன் சொன்ன, அதாவது காமம் என்பது பொய்யே. எப்படிப்பட்ட காமம் பொய்யே என்றால், இடையிடையே வருகின்ற எண்ணத்திலும் சரி, இயல்பிலும் சரி, எண்ணத்திலே என்றால் அந்த காமம் சார்ந்த நினைவிலும் சரி, இல்லை தலைவனும் தலைவியும் சேருகின்ற அந்த நிலையிலும் சரி, அப்படிப்பட்ட அந்த இடையிடையே தோன்றுகின்ற காமம், முழுமையில்லாத காமம் பொய் என்று சொல்லிவிட்டு அந்த நிலையான முழுமையான காமத்தை அடைவதற்கு என்ன வழி என்று பார்த்தால், முதலில் ஒரு வழியை அவன் தேர்வு செய்து சொல்கிறான். அதில் முதல் வழி மா என. இங்கே சொல்கின்ற மா என்பது குதிரை, மடலொடு மறுகில். இங்கே சொல்கின்ற மடலொடு மறுகில் என்றால் மா என்பது குதிரை, மடல் என்கின்ற வார்த்தை நாம் ஏற்கனவே ஒரு வகுப்பில் பார்த்தோம். மடல் ஊர்தல் என்கின்ற ஒரு சொல். அந்த மடல் ஊர்தல் என்கின்ற சொல்லுக்கான பொருளை நீங்கள் பார்க்கும் பொழுது, பனையோலையால் ஒரு குதிரை செய்து அந்த பனக்கருக்கின் குதிரையின் மீது ஏறி எருக்கம்பூ மாலையை தன்னுடைய தலையில் சூடி தான் காதலிக்கின்ற பெண்ணினுடைய அந்த வரைபடம் இருக்கின்ற வெள்ளை துணியை ஏந்தி கொண்டு ஊர்ந்து செல்வது என்பதுதான் மடல் ஊர்தல் என்று சொல்வார்கள். ஆக அது பனையோலையால் செய்யப்பட்ட குதிரை. நமக்கெல்லாம் தெரியும், எருக்கம்பூ மாலையை யாரும் பயன்படுத்துவது கிடையாது. ஆகவே தன்னுடைய காதலினுடைய அந்த நிலையை, காதலி இல்லாமல் வாழ முடியாது என்கின்ற நிலையை உலகத்திற்கு காட்டுவதற்காகவும், தன்னுடைய காதலை இந்த உலகத்திற்கு சொல்லி அந்த பெண்ணை தான் திருமணம் செய்து கொள்வதற்கான அந்த ஊருக்கு அதை அறிவிப்பதற்காகவும், அறிவிப்பதற்காகவும் என்றால் அந்த பெண்ணினுடைய வீட்டாரிடம் அந்த காதலை பற்றியும் அந்த காதலினுடைய அடுத்த கட்ட நகர்வு இல்லாத சூழலிலே அன்றைய காலகட்டத்தில் ஆடவர்கள், ஆண்கள் தேர்ந்தெடுக்கின்ற அந்த முறை மடல் ஊர்வது என்பது. இந்த மடல் ஊர்வது பார்த்தால் இங்கே தலைவன் சொல்கிறான், அந்த நிலையான காமத்தை அடைவதற்கு ஒரே வழி ஒன்று மடல் ஊர்வது. மடலொடு மறுகில் தோன்றி தெற்றென தூற்றலும் பழியே. ஆக அவ்வாறு மடல் ஊர்வது என்பது மருகில் மடல் ஊர்ந்தால் தோன்றி தெற்றென தூற்றலும் பழியே. ஆக உடனடியாக நான் மடல் ஊர்ந்தேன் என்றால், அவ்வாறு மடல் ஊர்தல் என்பது, தெற்றென மடல் ஊர்தல் என்பது, நான் இந்த பெண்ணால் இந்த காரணத்திற்காக, அவளினுடைய பிரிவின் காரணமாக, அந்த பெண் கிடைக்கவில்லை என்பதற்காக நான் மடல் ஊர்கிறேன் என்கின்ற அந்த நிலையானது தூற்றலும் பழியே. அந்த நிலையானது அது மிக பெரும் பழியை தரும் ஒன்று தனக்கு. ஏனென்றால் ஒரு ஆண் என்பவன் ஒரு சமூகத்தில் ஒரு கௌரவமாக வாழக்கூடியவன். ஆக அவன் மடல் ஊறுகிறான் என்கின்ற ஒரு பழியை தனக்கும், அதே நேரத்தில் அந்த பெண்ணுக்கும் அந்த பெண்ணினுடைய பெற்றோருக்கும் பழியை ஏற்படுத்தும். ஆக ஒரு வழியை அவன் சொல்கிறான், மடல் ஊறுவது என்கின்ற ஒரு வழி இருக்கின்றது. ஆனால் அந்த வழி பெற்றோருக்கு ஒரு துன்பத்தை பழியை ஏற்படுத்தும். தனக்கும் ஒரு பழி, அதே நேரத்தில் பெற்றோருக்கும் ஒரு, அந்த பெண்ணினுடைய பெற்றோருக்கும் அந்த பெண்ணுக்கும் ஒரு பழியை ஏற்படுத்தும். ஏனென்றால் இந்த செய்தி அந்த ஊர் முழுக்க பரவிவிடும் என்கின்ற ஒன்றும். ஆனால் அப்படி ஒரு நிலை இருக்கின்றது. ஆனால் அப்படி செய்வது இரண்டு வகையில் பழி, தனக்கும் பழியை ஏற்படுத்தும், அதே நேரத்திலே அந்த பெண்ணினுடைய பெற்றோருக்கும் பழியை ஏற்படுத்தும். ஆக ஆனால் அவ்வாறு செய்யாமல் வாழ்தலும் பழியே. அதாவது அவ்வாறு அந்த காமத்தை அடையாமல் மடல் ஊறுவது என்பது ஒரு வகையில் அந்த முழு காமத்தை அடைவதற்கான அந்த நிலையை பெற்றுத் தருவதற்கான ஒரு வழியாக இருந்தாலும் இது பழியை ஏற்படுத்தும். அவ்வாறு அதை ஒழித்துவிட்டு அந்த முழு காமத்தை அடையாமல், அதாவது தலைவியை என்றைக்குமே பிரியாமல் இருக்கின்ற நிலையை அடையாமல் வாழ்தலும் பழியே. அந்த தலைவியை பிரிந்து கொண்டு அந்த பிரிவோடு வாழ்வதும் பழியாகும். ஆக இருதலை கொள்ளி எறும்பு என்பார்கள். அதாவது இரண்டு புறம் எரிகின்ற ஒரு கொள்ளி, ஒரு விறகு கட்டையிலே நடுவில் மாட்டிக்கொண்ட அந்த எறும்பை போல, அதாவது இரண்டு புறம் என்று இருந்து எரிந்து வருகின்ற அந்த தீயில் இடையில் சிக்கிக்கொண்ட அந்த எறும்பு அந்த புறம் இந்த புறம் செல்லாமல் அங்கே சிக்கி மாண்டு அழிவதைப் போல இங்கே தலைவனுடைய நிலைமை. ஆகவே தலைவியை சந்திக்கவில்லை, பிரிவு, அந்த பிரிவுக்கு பல காரணம் இருக்கலாம், காதல் வீட்டுக்கு தெரிந்திருக்கலாம், தலைவியானது இச்சரிப்பிற்குள் அகப்பட்டிருக்கலாம். ஆகவே தலைவியோடு ஒரு காமத்தை தூய்க்க, இரண்டாவது சந்திக்க, பிரியாமல் இருக்கின்ற ஒரு நிலையை அடைய ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்ய சொல்லி தோழியிடம் தன்னுடைய நிலையை சொல்கிறான். சொல்லி அவன் தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்கிறான். ஆகவே இந்த நேரங்களிலெல்லாம் ஏதேதோ இந்த நேரங்களிலெல்லாம் அப்பப்பொழுது தோன்றுகின்ற அந்த காமம் என்பது நிலையில்லாதது. ஆகவே என்னை பொறுத்தவரை காமம் என்பது பொய், பொய் என்று சொல்லிவிட்டு அதை அடைவதற்கான வழிகள் இருக்கின்றன. ஒன்று மடல் ஊறுவது. அவ்வாறு மடல் ஊர்ந்தால் அது எனக்கும் பழி, அந்த தலைவியினுடைய பெற்றோருக்கும் பழி. அப்படி இல்லாமல் மடல் ஊறாமல் தலைவியை சேராமல் நான் வாழ்ந்தால் அதுவும் பழி. என்ன பழி என்றால், ஒரு பக்கத்தில் தலைவி தன்னை நினைத்தும் தலைவியை நினைத்து தலைவனும் அந்த வருந்தி வாழ்கின்ற வாழ்க்கையும் பழி. ஆகவே பிரிவு தலைவரினே, இப்படிப்பட்ட இந்த பிரிவு என்பது இன்னும் நீண்டால் நான் உயிர் வாழ முடியாது. ஆகவே தலைவியோடு நான் சந்திக்கின்ற ஒரு கூட்டத்தை நீ ஏற்பாடு செய் என்று தோழியிடம் இரந்து கெஞ்சுகின்ற தன்னுடைய வருத்தத்தை சொல்லுகின்ற ஒரு தலைவனுடைய கூற்றாக இந்த பாடல் இருக்கின்றது. ஆகவே இந்த பாடலிலே நாம் இன்னும் நுணுகி நுணுகி பார்த்தால் இதில் ஆழமாக மனதிலிருந்து வருகின்ற, மனது பேசக்கூடிய உண்மையான துயரை வெளிப்படுத்தக்கூடிய, அன்பிற்காக ஏங்குகின்ற உண்மையான காதல் நிலையை நாம் இதன் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகின்றது. ஆகவே இந்த பாடலின் மூலமாக நீங்கள் உண்மையான உணர்வை நீங்கள் உணர்ந்து துய்க்க வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளோடு இந்த பாடலை நிறைவு செய்வோம். அனைவருக்கும் நன்றி.